அனைவருக்கும் வணக்கம். பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞான பீடத்தினுடைய தியான வகுப்பு. இன்றைய வகுப்பு முறையில் மூச்சு பயிற்சி பற்றி இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அன்னை ஆதிசக்தி பாலா திரிபுர சுந்தரனுடைய அருளாசையோடு இந்த மகா சிந்தனை அன்னையினுடைய ஆசையினாலே இந்த பயிற்சியானது மகா சிறப்பாகவும் அருளுரையும் மகா சிறப்பாக இந்த மகாஞான பீடத்தில் நிகழ்ந்து வருகின்றது. அனைவரும் இந்த பயிற்சியை பெற்றுக்கொண்டு பூரணமான நலன் பெற வேண்டி நிற்கின்றோம். அப்படி மூச்சு பயிற்சி என்பது மிக முக்கியமாக இன்றியமையாததாக இருக்கும். ஏன் மூச்சு பயிற்சியை பற்றி மிக முக்கியமாக சொல்கிறோம்னாக்க, நாம் உயிர் வாழ்வதற்கு தன்னுடைய உயிருக்கு மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த மூச்சு. இந்த மூச்சு காற்று என்பது இல்லைன்னா தன்னுடைய உடலில் இந்த பிராணவாயு இல்லைன்னு வச்சுங்களேன், தன்னுடைய உடலில் எந்த அசைவும் இருக்காது, ஒரு சவ உடலாக இருக்கும். அப்போ ஒரு சவ உடலுக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது, எந்த ஒரு பேரும் இருக்காது. அப்போ உனக்கு பேர் புகழ் இருக்கும், ஆனால் தன்னுடைய ஆற்றல் அசைவாற்றல் இருக்கணும்னாக்கா உள்ளே பிராணவாயு இருக்கும். அப்போ உள்ளே பிராணவாயு இருந்தாதான் உனக்கு உடைய ஆற்றல் இருக்கும், உன்னுடைய அசைவு இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்போ இருக்கக்கூடியதற்கு மிகவும் முக்கியமானது எதுன்னா இந்த பிராணவாயுன்னு சொல்கிறோம். அப்போது இந்த பிராணவாயுவை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். அதை எப்படி இந்த பிராணவாயுக்கு நம்முடைய மூச்சு காற்று எப்படி உள்ளே செல்கின்றது, எப்படி வெளியே வருகின்றது, அதற்கான பயிற்சியை மேற்கொண்டு அதை முறையாக நம்ம மூச்சு பயிற்சியை பயன்படுத்தணும். அப்படி எல்லாமே மூச்சு பயிற்சி தான் பயன்படுத்துகிறாங்களா ஒரு கேள்வி. அப்படி இல்லை, தன்னுடைய குழந்தை பருவத்தில் அந்த மூச்சு பயிற்சி என்பது தானாகவே நடந்தது. ஆதி காலத்தில் இருந்த வாழ்ந்தக்கூடிய மனிதர்கள் மூச்சு பயிற்சி என்பது தன்னுடைய இயல்பாக தன்னுடைய வாழ்நாளிலே கடைபிடித்தார்கள். காலையில் எழுந்தார்கள் நடைப்பாங்க, வண்டியில் போக மாட்டாங்க. இருசக்கர வாகனங்கள்னா சைக்கிள் தான் இருந்துச்சு. அதுக்கு முன்பு நடந்து போனாங்க, நடைப்பயிற்சி இருந்துச்சு. இப்போ எப்படி போகிறாங்கன்னா காரில் போயிட்டு டூ வீலரில் போயிட்டு அங்கே போய் ஒரு வாக்கிங். இங்கேருந்து காரில் போவாங்க, இங்கேருந்து டூ வீலரில் போவாங்க, பைக்கில் போவாங்க, செலவு செய்து கொண்டு ஒரு இடத்துல போய் வாக்கிங் போவாங்க. அதுக்கு எதுக்கு இங்கேருந்து காரில் போவானே? அது அப்படி ஒரு சிந்தனை வேணும் நமக்கு. ஆக இப்படி ஒரு சிந்தனையாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் மூச்சு பயிற்சி எப்படி செய்யணுங்கிறது நம்ம சிந்திக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தன்னுடைய மூச்சு இருக்கு இல்லையா, அதனுடைய உள் வாங்கி வெளியிடக்கூடிய கால அளவு என்பது குறைவு.
உள்ளே இழுத்து வெளி வரக்கூடிய அந்த கால அளவு சொல்லுவோம், அதை மாத்திரை அளவுல சொல்லுவாங்க. அதனுடைய அளவு என்பது குறைவு. அவசர அவசரமாக மூச்சை வாங்கி உள்வாங்கி வெளியிடுறோம். காலையில் எழுந்திருக்கிறோம், காலையில் எழுந்திரிச்சோம்னாக்கா அவசர அவசர அவசரமாக எழுந்திருப்போம். எடுத்து சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அவசர அவசரமாக ஆஃபீஸ் ஓடுவோம். அப்போ ஓடும்பொழுது உங்களுடைய மூச்சு காற்று வந்து உள்வாங்கி வெளியிடக்கூடிய அளவு என்பது குறைவு. காலையில் எழுந்துறீங்க, ஒரு பத்து நிமிடம் இதற்காக ஒதுக்குங்க. மூச்சை பயிற்சி செய்வதற்காக, மூச்சை உள்வாங்கி வெளியிடுவதற்கான ஒரு பத்து நிமிடத்தை ஒதுக்குங்க. நீங்கள் எதுக்கெல்லாம் பத்து நிமிடத்துக்கு மேலே ஒதுக்குவீங்கன்னு சொல்லுவோம். ஒரு அரை மணி நேரம் மொபைல் பார்க்குறதுக்கு எப்படியோ போகும், ம் டிவி பார்க்குறது எப்படியோ போகும். அது மாதிரி எதற்காக செலவு செய்யக்கூடிய அந்த நேரத்தினை தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்பு, இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய உடலுக்கு எப்படி பாதுகாப்பு சொல்லுவோம்னு பார்த்தோம். தன்னுடைய முகத்துக்கு பார்ப்போம், அப்படி சோப்பு க்ரீமு பவுட்ரு போட்டு என்னென்னமோ போட்டு அழகுபடுத்துவோம். அது மட்டும் இல்லை, தன்னுடைய முடிக்கு பார்த்தோன்னு வச்சுங்களேன், என்னென்னமோ கலர் கலராக போட்டு ம் எப்படியெல்லாம் அழகுபடுத்துவோம். அது போல் அதெல்லாம் வேண்டாம். தன்னுடைய மூச்சு இதெல்லாம் முக்கியம். தன்னுடைய வெளிப்புற அழகுக்கு செய்யக்கூடியது. ஒரு நகத்துக்கு எப்படி அலங்காரம் செய்கிறோம், ம் தன்னுடைய ஆடைகளுக்கு எப்படி அலங்காரம் செய்கிறோம், அது வெளிப்புற அழகு. தன்னுடைய உடலுக்கு முக்கியமாக இன்றி அமையாமையாக இருக்கக்கூடியது உயிர். அந்த உயிருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பிராணவாயு, மூச்சு காற்று, அதை முறையாக பயிற்சி செய்து உள்ளே இழுத்து வெளிவிடுங்கள். அதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வகுப்புல பார்க்கிறோம். அப்போ மூச்சு என்பது இதனுடைய உயிரின் அடிப்படையாக இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய அந்த மூச்சை தன்னுடைய உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை சேர்க்கின்றது. இந்த மூச்சு காற்று நம்ம உள்ளே இழுக்கிறோம் இல்லையா? சரி, மூச்சு காற்றுன்னு சும்மா சாதாரண இழுக்கல, அந்த உள்ளே இழுக்கக்கூடிய அந்த காற்றுல ஆக்சிஜன் இருக்கு. சரி, ஆக்சிஜன் என்ன போகுது, அதனால என்ன? அப்போ உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு அது ஆற்றல் சக்தியை தருது. நீ சாப்பிடவே வேண்டாம், அதுக்காக சாப்பிடாமலா இருக்கணும்னு இல்லை. தன்னுடைய மூச்சு காற்று உள்வாங்கி இழுக்கக்கூடியதே உடலில் இருக்க ஆற்றல்னு சொல்றோம். காலையில அதிகாலையில் எழுந்து சுத்தமான காற்றை சுவாசித்தால், ஆக்சிஜனை சுவாசித்தாக்க உள்ளக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி பெறுகிறது. ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் சக்தி போகுது. தன்னுடைய உணவு வழியாக சக்தி போகல, ஆக்சிஜன் மூலமாக தன்னுடைய உடலுக்கு சக்தி போகின்றதுன்னு சொல்றோம். அப்போ சுத்தமான காற்றை சுவாசிக்கிறதுனால உடல்ல எந்த நோய் வராம இருக்கு. காரணம், உடல்ல உள்ளக்கூடிய அணுக்களுக்கு ஆற்றல் சக்தி பெறுகின்றது. அப்போ உடல் சுத்தமான காற்றை சுவாசிக்கணும்னா அமைதியான சூழல்ல அமைதியான சூழல்ல இயற்கையான சூழல்ல ஒரு பத்து நிமிடம் இதற்காக ஒதுக்குங்க. மூச்சை நன்றாக உள்வாங்கி வெளிவிடுங்க. இந்த மூச்சை உள்வாங்கிறது என்ன சொல்லுவோம், இன்ஸ்பெக்ஷன் சொல்லுவோம்.
அப்போது உள்வாங்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன், மூச்சு உள்வாங்குறோம் இல்லையா, நுரையீரலுக்கு போகுதுங்க. உள்ள அந்த உள்ள உள்ள செல்லக்கூடிய மூச்சு காற்று நுரையீரலுக்கு சென்று அது தூய்மைப்படுத்தி மீண்டும் ஒவ்வொரு உடல் உறுப்புக்காக போகுது அந்த மூச்சு காற்று. அதை பாருங்களேன், உள்ளே போகக்கூடிய காற்று தூய்மையாக போய் ஒவ்வொரு உடலுக்கும் ஆற்றல் சக்தியாக போகுதுன்னு சொல்கிறாங்க. அது வெளியே வரக்கூடிய கூடியது அசுத்த காற்றுலாம் வெளியே வந்துடுது, கார்பன் டை ஆக்சைடாக வெளி வந்தது, எக்ஸ்பிரஷன் சொல்கிறோம் இதை. ஆக தன்னுடைய உள்வாங்கிக் கொள்கிறோம் இல்லையா இந்த மூச்சு காற்றை, அந்த மூச்சு காற்று உள்ளக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. எப்படின்னு பாருங்களேன், நமது உடல் செல்களின் சுழற்சி உள்ள நம்முடைய உடலில் செல்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த செல்கள்லாம் வேலை செய்யும். சரி, அந்த வேலை செய்யக்கூடிய அது வேலை செய்யணும்னா அது தூண்டுதல் இருக்கும். அப்போ அது எதை தூ எது தூண்டுது? உள்ளே செல்லக்கூடிய அந்த மூச்சு காற்று வழியாக இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அந்த செல்களை தூண்டி விடுகின்றது. இந்த சக்தி இல்லாமல் அதனோட கை கால்கள்லாம் ஒரு சில ஒரு சில பேருக்கு இந்த கை கால்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு வர அது இறுகுன மாதிரி இருக்கும், சோர்வாக இருக்கும். அந்த சோர்வை அகற்றக்கூடியது இந்த ஆக்சிஜன். எப்படி இந்த ஆக்சிஜன் பண்ணோன்னு சொல்கிறாங்க பாருங்களேன். அப்போது உள்ளே செல்லக்கூடிய அந்த மூச்சு காற்று அந்த செல்கள் வழியாக அந்த கை காலில் இருக்கக்கூடிய செல்கள்லாம் நல்லா வேலை செய்யும். அதனால் தன்னுடைய கை கால் குடைச்சல், தன்னுடைய கால் வலி எல்லாமே பூரணமாக குணமாகும், தலைவலி பூரணமாக குணமாகும். மூச்சு பயிற்சியினால் மன அழுத்தம், அந்த மன சாந்தி, மூளைகளுக்குடைய அந்த புத்துணர்ச்சி இதெல்லாம் இருக்கிறதுனால உடலுக்குடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். தன்னுடைய அந்த பதற்றம் இருக்காது, கவலை இருக்காது, அப்படியே மனசில் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. இது மாதிரி அமைதியாக நல்ல மூச்சு பயிற்சி ஏற்பட்டு தன்னுடைய மூச்சு சுவாசத்தை நல்ல முறையில் கொண்டாக்க ஆரோக்கியமான உடல் இருக்கும். கிராம பகுதியிலெல்லாம் அதை முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க, வேப்பிலை எடுப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஒன்றும் இல்லை, கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குதுன்னு சொல்லாமல் என்ன பண்ணுவாங்க, போய் வேப்பிலை அடிச்சுட்டு வந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எதுக்காக அந்த வேப்பிலை அடிக்கிறாங்கன்னு பார்த்தாக்க அது ஒரு விஞ்ஞானம். ஏன்னாக்க அந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன், அந்த வேப்பிலையை வச்சு விசிறுவாங்க. விசிறும்போது காற்று சுழற்சி ஆகிட்டே இருக்கும். அப்போ விசிற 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 காற்று சுழற்சி ஆகி கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆக்சிஜன் நீ சுவாசிக்கக்கூடிய மூச்சு வழியாக உள்ளே செல்லும். அந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் மூச்சு காற்று வழியாக உள்ளே செல்லும் பொழுது நீ சுவாசிக்க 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 அந்த பத்து நிமிடத்திலே பூரணமாக உன்னுடைய கால் வலி குணமாகின்றது, கைவலி குணமாகின்றது, உன்னுடைய தலைவலி குணமாகின்றது. அதுதான் போய் வேப்பிலை அடிப்பாங்க. வேப்பிலை அடிப்பது என்பது அந்த முக்கியத்துவமே இதுதான். இந்த ஆக்சிஜன் உள்ளே செல்ல வேண்டும் என்பதற்காகவே அந்த வேப்பிலை அடிப்பு இருக்கு. அப்போ அதுதான் சொல்லி வச்சாங்க, வேப்பிலை அடித்தா பூரணமாக குணமாகும். இப்போல்லாம் ஒரு என்ன பண்ணுறாங்க, மாத்திரை போடுறாங்க, தைலம் தடவுறாங்க. அப்படி இருக்கும்போது அமைதியாக உட்காருங்க, தலைவலியா போய் ஆமாம் அந்த செல்களை தூண்டிவிடும். போய் அந்த மாத்திரை என்ன பண்ணுனாக்க தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டிவிட்டு அதனுடைய இருக்கக்கூடிய வலிகளை நிவாரணம் செய்யும் மாத்திரை.
அந்த மாத்திரைக்கு பதிலாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கா, அந்த மூச்சு பயிற்சி, அந்த தன்னுடைய சுவாசத்தை உள்ளிழுத்து ஆக்சிஜன் மூலமாக, ஆக்சிஜன் என்ன பண்ணுனாக்கா அந்த உடல் இருக்கக்கூடிய அந்த செல்களில் இருக்கக்கூடிய வலியை நிவாரணம் செய்வதற்காக தூண்டிவிடும். அமைதியாக இருங்க, ஆக்சிஜனை உள்ளே செலுத்துங்கள். நீங்கள் அமைதியாக சொல்லுங்கள், எனக்கு அந்த இடத்துல தலைவலி இருக்குது, கால்வலி இருக்குது, குணப்படுத்தணுன்ட்டு அமைதியாக உட்கார்ந்து தன்னுடைய மூச்சு பயிற்சியை உள்வாங்கி இழுத்து வெளிவிட்டாக்க பூரணமாக குணமாகும். இது பூரணமான நம்பிக்கை இது. ஏன்னா அது ஒரு தூண்டுதல், உடல் வலி நிவாரணம் என்பது ஒரு உள்ளே இருக்கக்கூடிய செல்கள் தூண்டுதல் மூலமாக தான் நடக்குது. நீங்கள் தைலம் தடவினாலும் சரி, மாத்திரை போட்டாலும் சரி, எப்படி நடக்குதுன்னாக்கா அது ஒரு செல்களின் தூண்டுதல். போய் மாத்திரை குணப்படுத்தாது. தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய செல் இருக்கு இல்லையா, அந்த செல் தான் அந்த வலியை பூரணமாக குணப்படுத்தும். அப்போ தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டுதல் செய்யணும். எப்படி தூண்டுதல் பண்ணணும்னாக்கா இயற்கையாகவே தூண்டுதல் செய்யலாம். அதை இயற்கையாகவே எப்படி தூண்டுதல் செய்யலாம் என்றால் ஆக்சிஜனை உள்ளே செலுத்தி மூச்சு பயிற்சி மூலமாக தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டுதல் செய்யலாம்னு சொல்றோம். அப்போ இயற்கையாகவே தூண்டுதல் செய்தால் அது தானாகவே இயற்கை தன்மையை அடையும். நம்ம சுவாசிக்க சுவாசிக்க மூச்சு தன்னுடைய தன்னுடைய சுவாசம் நல்லா உள்ளிழுத்து வெளிவிட்டு உள்ளிழுத்து வெளி வெளியிடும் பொழுது நம்முடைய ஆக்சிஜன், தூயமான ஆக்சிஜன் உள்ளே செல்லும் பொழுது ஒவ்வொரு அணு செல்களும் ஒவ்வொரு செல்களும் தானாக தூண்டுதல் அடையும் போது அப்போ என்ன பண்ணணும்னாக்க எந்த விதமான தூண்டுதல் இல்லாமலும் எந்த வித தூண்டுதல் இல்லாமலும் தன்னுடைய பணியை செய்ய தொடங்கும். அப்போ நீங்களே பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஒருத்தவங்க என்ன பண்ணுறான்னாக்கா யாராவது ஒருத்தவங்க சொன்னாதான் வேலை செய்வேன்னாக்கா அந்த வேலை நடக்கவே நடக்காது, அப்படியே இருக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணும், எந்த ஒரு மூமெண்ட்டும் இருக்காது. அப்போ எந்தவித ஒரு செயல்பாடும் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் வலி ஏற்படுது. அப்போ தன்னுடைய செயல்கள் தானாக தானாக தூண்டுதலின் மூலமாக செயல்கள் தானாக நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தவித வலியும் இருக்காது. அதுதான் உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றது. இயற்கையாக சுவாசித்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு அவசர அவசர அவசரமாக தன்னுடைய சுவாசத்தை குறைத்து கொண்டால் ஏதோ ஒரு உடல்ல குறைபாடு வரும்னு சொல்றாங்க. இதற்கு தான் அந்த மூச்சு பயிற்சியை செய்கிறோம். இந்த மூச்சு என்பது நரம்பு மண்டலத்தை இணைத்து நரம்பு மண்டலத்தை முக்கிய இந்த மூச்சு என்பது நரம்பு மண்டலத்தை செயல்படுத்தக்கூடிய முக்கியமான காரணியாக இருக்கின்றது. இந்த மூச்சு பயிற்சி தியானம் நடைமுறைகள் மன அமைதியை கவனமாக மேம்படுத்த தன்னுடைய மன அழுத்தத்தையும் குறைப்பதற்காக தந்திரமாக மதிக்கப்படுகின்றது. மேலும் இந்த மூச்சு பயிற்சி என்பது தன்னுடைய வாழ்க்கையில மன நலத்தையும் பாதுகாக்கக்கூடியது, உடல் நலத்தையும் பாதுகாக்கக்கூடியது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த மூச்சு பயிற்சி பற்றி தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.